வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி யதார்த்தமாக நம்ம செடிக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்கையில் நம்ம ரெய்னி நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கையில் ரெய்னி லில்லியே சரியாக பூக்க மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் கொஞ்சம் மன வருத்தத்தோடையே உத்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். இது ஜம்போ ரெய்னி லில்லி, நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இது பூத்துருக்கு. இந்த இந்த ரெய்னி லில்லி பல்புலாம் வாங்கி வச்சு ரொம்ப நாளாச்சு, இது பூக்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் சங்கடமாகவே இருந்துச்சு, என்னடா ரொம்ப நாளாக பூக்காமல் இருக்கேன்னு. இது இந்த இந்த இது இதெல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் பூக்கவே இல்லை. இப்போ இதில் ஒரு மொட்டு ஃப்ரெண்ட்ஸ் இதாக இருக்குது. இது என்ன கலர் வருதுன்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். அநேகமாக நாளைக்கு இல்லாட்டி நாளை மறுநாள் பூக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் வாங்கி வச்சு ஏழு மாதம் ஆயிடுச்சு. ஏழு மாதம் ஆகுது இந்த ஒரு பூவை பார்க்குறதுக்கு. பொறுமை ரொம்ப அவசியம். இதுக்கும் அதிகமாக தண்ணி ஊற்ற வேண்டியதில்லை ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னா நம்ம போடுற வீடியோ பூரா தண்ணி ஊற்ற வேண்டியதில்லை, தண்ணி ஊற்ற வேண்டியதில்லைன்னு சொல்கிறீங்க. உண்மைதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் அதிகமாக தண்ணி ஊற்றுறதில்ல. மாடியில் இருக்கனால தண்ணியை மேலே கொண்டாந்து ஊற்ற முடியாது. அதுக்காண்டி இந்த மணி செடியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் என் தோட்டத்தில் வச்சுருக்கேன். மாடி தோட்டத்தில் ஒரு வாளி கொண்டாந்து எவ்வளோ தண்ணி ஊற்ற முடியுமோ அதை கனெக்ட் பண்ணி ஊற்றிட்டு போயிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இது என்ன கலரில் பூக்குதுன்னு. அதுக்கு ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். ஏழு மாதம் கழித்து நமக்கு அந்த அழகை ரசிக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பொறுமை தான் அவசியம். மிளகா கண்டாவே இருக்கா? நம்ம சீனி மிளகா கண்டாவே இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு பூத்தோடனே போட்டுக்கிறேன்.